குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம கதை ஒரு துருதுருப்பான முயல பத்தி. அவனோட பேரு பன்னி. ஆமா, பன்னி ரொம்ப புத்திசாலி முயல். பன்னி ஒரு அழகான காட்டுக்குள்ள வாழ்ந்துச்சு. அங்க நிறைய பசுமையான மரங்களும் வண்ண வண்ண பூக்களும் இருந்துச்சு. பன்னிக்கு தன்னோட சின்ன காய்கறி தோட்டத்துல வேலை செய்யறது ரொம்ப பிடிக்கும். அதுல சுவையான கேரட்டுகளும் முள்ளங்கிகளும் விளைஞ்சிச்சு. ஒரு நாள் அந்த காட்டுக்கு ஒரு குள்ளநரி வந்துச்சு. அந்த குள்ளநரி ரொம்ப தந்திரமானது. அது பன்னியோட காய்கறி தோட்டத்திலிருந்து காய்கறிகளை திருட முடிவு செஞ்சுச்சு. பன்னி தன்னோட தோட்டத்தை பார்க்க வரும்போது சில காய்கறிகள் காணாம போனது தெரிஞ்சுச்சு. பன்னிக்கு உடனே ஒரு குள்ளநரி தான் இத பண்ணிருக்கும்னு புரிஞ்சுது. பன்னி உடனே பயந்து போகல. அதுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. பன்னி அங்க இருந்த ஒரு பெரிய ஆலமரத்தை பார்த்துச்சு. அந்த ஆலமரம் ரொம்ப வருஷமா அங்க இருந்துச்சு. அதுக்கு எல்லாமே தெரியும். பன்னி அந்த ஆலமரத்துக்கிட்ட தன்னோட கவலைய சொன்னுச்சு. ஆலமரம் பன்னிக்கு ஒரு வழிய சொன்னுச்சு. அப்புறம் பன்னி அங்க இருந்த சுறுசுறுப்பான எறும்பு கூட்டத்துக்கிட்ட போச்சு. எறும்புகள் எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்பாங்க. பன்னி எறும்புகளோட உதவிய கேட்டுச்சு. எறும்புகளும் சந்தோஷமா ஒத்துக்கிட்டாங்க. அடுத்த நாள் குள்ளநரி திரும்பவும் காய்கறிகளை திருட வந்துச்சு. ஆனா பன்னி ஆலமரத்தோட யோசனைப்படியும் எறும்புகளோட உதவியோடும் ஒரு வலைய தயார் செஞ்சு வச்சிருந்துச்சு. குள்ளநரி காய்கறிகளை எடுக்க வரும்போது அந்த வலையில மாட்டிக்கிச்சு. குள்ளநரி ரொம்ப பயந்து போச்சு. இனிமேல் இப்படி திருட மாட்டேன்னு கெஞ்சிச்சு. பன்னி குள்ளநரிய மன்னிச்சு அதை விட்டுடுச்சு. அன்னையில இருந்து குள்ளநரி யார்கிட்டயும் திருடுறதே இல்ல. பன்னியும் தன்னோட காய்கறி தோட்டத்தை பாதுகாத்துக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துச்சு. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, பலத்தை விட புத்திசாலித்தனம் தான் பெரியது. அது மட்டும் இல்லாம நண்பர்களோட உதவியும் ரொம்ப முக்கியம். இப்போ நீங்களும் நல்லா தூங்குங்க குழந்தைகளா.
இது போன்ற கதைகளை கேட்க எங்களுடைய பேஜை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஃபாலோ பண்ணுங்கள்.